முட்டை சேமியா வெஜ் பிரியாணி ரொம்பவே ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. பேச்சுலர்ஸ் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா குக் பண்ணிவிட்டு பொடி மாஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வறுத்த சேமியா சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்தா போதும். நிற மாதிரி வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க.
கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, லவங்கம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. மூணு தக்காளியை கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க.
வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸ், பட்டாணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். குடமிளகா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் சேமியாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் ஆல்ரெடி வறுத்த சேமியாவை இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருந்த எக்கை
ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொடியாக சாப் பண்ண கொத்தமல்லி தூவி இறக்குனீங்க அப்படின்னா கம கமன்னு உதிரி உதிரியான முட்டை சேமியா வெஜ் பிரியாணி ரெடி. இதை லஞ்சுக்கு பேக் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.